Hello, welcome to my channel. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கொல்பிஸ்க்கு வந்திருக்கோம். இது வந்து கொழும்புலேயே ஒரு முக்கியமான இடம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் எல்லாரும் வார ஒரு நாள். உங்களுக்காக வேண்டி வேலையை மெனக்கட்டு வேலையை விட்டு வந்து உங்களுக்கான வீடியோ ஒன்று போடுவோன்னு காட்டுறேன் பாருங்க. இதான் வீடியோ, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மக்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முன்குண்டல போகல, பின்குண்டல போகிறோம், ஒழுக்கி போகிறோம். உங்களுக்காண்டி தான் இதெல்லாம். லைக் பண்ணுங்க, பார்ப்போம் வீடியோக்குள்ளே. மக்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்துட்டு உங்களுக்காண்டி ஃபுல்லா ஆக்கள் தான் இன்றைக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, ஃபுல்லா ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் க்ரோட். உங்களுக்காண்டி ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று, எனக்காண்டி ஒரு சின்ன சப்போர்ட். மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கடையில் வந்து ஐவா வியூவர்ஸ் வந்து லெவல் த்ரீ. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து சாமான் இந்த கடையில் இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வீதம் ஆஃபர் இருக்கு, டிஸ்கவுண்ட் பத்து வீதம் இருக்கு. வாங்க பார்ப்போம், கடைக்குள்ள போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பார்த்தீங்கன்னா மக்கள் இதான் கடை. உங்களுக்கு தேவையான என்னென்ன சாமான் வேணுமோ அவ்வளோ அந்த கடைக்குள்ள வந்தீங்கன்னா கோல்பிஸ் வந்து உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகக்கிட்ட லெவல் த்ரீ வந்தீங்கன்னா ஐவான்ற கடை. உங்களுக்கு மொத்தம் எழுபத்தஞ்சு பிரான்ச் இருக்கு.
ம்
எழுபத்தஞ்சு பிரான்ச் பிரான்ச் இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரெக்டாக வந்து சாமான் வந்து ஜப்பான்ல இருந்து வருது என்னண்ணா, ஜப்பான்ல இருந்து இங்கே உங்களுக்கு டிரெக்டாகவே வருது. பார்த்தீங்கன்னா என்னென்ன சாமான் இருக்குன்னு நானே சொல்லுவாங்க. சொல்லுங்கண்ணா, என்னென்ன சாமான்?
இதில் வந்து ஜப்பான் டெக்னாலஜியில் உள்ள டிவிஸ் என்று சொல்ல சொல்லக்கூடிய ஐவா டிவிஸ் ஸ்ரீலங்காவுக்கு நாம தான் கொண்டு வரோம். நம்ம தான் சோல் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த டிவி வந்து ஜப்பான் டெக்னாலஜி, சைனீஸ் தான் அசம்பிள் பண்ணுறாங்க. But full and full technology இதுதான். எந்த டிவி கம்பெனியும் வந்து பேனல் போர்டுக்கு வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. நாம் ரெண்டு வருஷம் பேனல் போர்டுக்கு வாரண்டி கொடுப்போம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போய் கொண்டு இருக்குது. இது ஆல்ரெடி ஆஃபரில் உள்ள விலைகள் தான்.
ம்
இதுல இருந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் நம்ம திரும்பவும் லெஸ் பண்ணுவோம்.
திரும்ப
ஆமாம், இன்னைக்கு எடுக்கிறதா இருந்தால்.
ஆ இது
மற்றது எல்என்ஜின்னு சொல்லக்கூடிய ப்ராடக்ட் வந்து நம்ம ஓனாக தயாரிக்கிறது. இது ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கேஸ் குக்கர்ஸ், ரைஸ் குக்கர்ஸ், வேறு வாஷிங் மிஷின். இதில் எப்படின்னு கேட்டால் இப்போ இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய இந்த மின்சார பிரச்சனையை வச்சு அதை கன்சர்ன் பண்ணி செய்கிறது தான் நம்மளோட கம்பெனியுடைய ஒரு ஐடியாஸ்.
இப்போ என்னன்னா இப்போ எடுத்து ஆட்கள் இப்போ கடைக்கு வந்து அப்போ உங்களோட கடைக்கு வந்து குறைஞ்ச பட்ஜெட்ல இருந்து என்ன மாதிரி வரேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா இப்போ வாராக்கள் உங்கள்ட்ட கடைக்கு வந்தா
நல்ல சாமானம், உயர்தரமான ஒரு தயாரிப்புல நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னாக்கா நல்ல தயாரிப்பு. இந்த ப்ராடக்டை பற்றி தெரிஞ்ச ஆட்கள் வந்து தெரிஞ்ச இன்னமும் பழைய கஸ்டமர்ஸ் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஐவான்னு சொன்னால் ஒரு பழைய ஒரு பிராண்ட், அதை தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து அதை பற்றி ஸ்பெஷலாக நம்ம சொல்ல தேவையில்ல, வந்து எடுப்பாங்க. மற்றது வந்து நம்ம இப்போ இந்த சீசன் ஃபெஸ்டிவல் சீசனில் வந்து ஸ்பெஷல் ஆஃபர் போகுது. இந்த ஸ்பெஷல் ஆஃபருக்குரிய மாதிரி நம்ம டிஸ்கவுண்ட் ரேட்டில் தருவோம்.
அது இன்றைக்கு வந்தா உங்களுக்கு ஸ்பெஷல்
இன்றைக்கு வந்து நம்ம பதினோரு மணி வரைக்கும் ஓப்பனாக இருப்போம். இந்த பதினோரு மணிக்குள்ளால வர்றவங்களுக்கு ஸ்பெஷலாக இப்போ இருக்கிறதுல ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்பீக்கர் சொன்னவங்க எண்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நாங்கள் இது ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்துக்கு விற்றது. இன்னைக்கு எண்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அதுல இருந்தும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் கழிச்சு நம்ம இன்னைக்கு கொடுப்போம் வர்றவங்களுக்கு.
இந்த ஃபேன் அது
இது ஃபேன்ல வந்து நம்ம ஸ்ரீலங்காவுக்கு அழைப்பிக்கிறது, நம்ம கம்பெனி தான் அழைப்பிக்கிறது. இந்த மீரான்னு சொல்லக்கூடியது வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமா பாவிக்கிற ஒரு கஸ்டமர் போன வாரம் வந்து பேசி சொன்னாரு, இதே போல ஃபேன் தான் எனக்கு வேணும். அப்ப நானே இந்த கம்பெனிக்கு சேர்ந்து ஒரு வருஷம் தான் ஆக போகுது. ஆனா இந்த கம்பெனியில இந்த ஃபேனை பத்தி நிறைய பேசினாங்க. நம்ம ஸ்ரீலங்காவுக்கு அழைப்பிக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான் நிறைய இருக்கு. இது தாய்லாந்துல இருந்து நாங்கள் அழைப்பிச்சு எடுக்கிற ஃபேன். இதுக்கு ஒரு வருஷம் நம்ம வாரண்டி கொடுப்போம் இந்த ஃபேனுக்கு. இதுல அப்படிதான் இது இருபத்தாறாயிரம் சம்திங் வித்தது. இப்போ நாம வந்து ஏழாயிரம் குறைச்சி பத்தொன்பதாயிரம் சம்திங் வித்துருக்கோம். இது எல்லாமே இப்போ டிஸ்கவுண்ட் ரேட்ல போறது தான். இன்னைக்கு வந்தா அதுல இருந்தும் ஒரு பெர்சன்டேஜ் நம்ம குறைச்சி கொடுப்போம் இன்னைக்கு வர்றவங்களுக்கு.
என்னென்ன அதாவது என்னென்ன எப்படி எல்லா ப்ராடக்ட்டுமே
எல்லா ப்ராடக்ட்லையும் இங்க வர்றவங்களுக்கு ஒரு பெர்சன்டேஜ் நம்ம குறைச்சி கொடுப்போம்.
ஆ ஆ டிஸ்கவுண்ட்
டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்கலன்னு சொன்னா இந்த ஸ்பீக்கர் ஐட்டம்கள் இருக்குதானே, இந்த ஐட்டத்துல இப்போ வந்தாங்கன்னு சொன்னா இந்த எல்என்ஜி என்று சொல்லக்கூடிய ஸ்பீக்கர்ல சொல்ற இருக்கிற விலையிலிருந்து இன்னொரு ஃபைவ் தௌசண்ட் நம்ம குறைச்சி கொடுப்போம்.
ஆ ம் வேற உங்கள்கிட்ட புதுசாக வந்த ஏதாவது சரி ஆஃபர் அது இது இந்த ஐட்டங்கள் அப்படி ஏதாவது சரி புதுசா
புதுசா வந்தது என்று சொன்னா இந்த அடுப்பு, இது வந்து ஓம்ஸ் என்று சொல்லக்கூடிய ப்ராடக்ட் வந்து துர்க்கியுடைய டர்க்கி நாட்டு ப்ராடக்ட். பட் இது வந்து அசம்பிள் ஆகிறது வந்து சவுதி அரேபியால, சவுதி அரேபியால இருந்து இங்கே நமக்கு வருது.
மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இதுல வந்து நாலு அடுப்பு இருக்கு என்னென்ன
நாலு இருக்கு. இதுல மூணு கேஸ்ல யூஸ் பண்ணலாம், ஒன்னு வந்து கரண்ட்ல யூஸ் பண்ணலாம்.
ஆ ஒன்று வந்து கேஷ்ல யூஸ் பண்ணலாம், ஒன்று வந்து கரண்ட்ல யூஸ் பண்ணலாம். வேற இதுல என்ன
மற்றது இதுல ஓவன் இருக்கு.
அவன் இருக்கு.
ம் இது கேஸில் பாவிக்கிற மாதிரி ஒன்று இருக்குது. அதெல்லாம் அதில் அதுக்குரிய சாமான்கள் வராது.
இல்லை அதுக்குரிய சாமான்.
இது நம்மளை தயாரிக்கிறது இந்த வாஷிங் மிஷின் எல்எம்ஜி. இது ஆட்டோமேட்டிக் டோரில் வருது, ஃபுல் ஆட்டோமேட்டிக். இது இது இங்கே உள்ள அந்த மின்சார பிரச்சனை அனு பிரச்சனையை அனுசரித்து செய்கிறது தான் இது நம்ம கம்பெனி தயாரிப்பு. எல்லாமே சீப் அண்ட் குட்டாக தான் இருக்குது, பெஸ்ட் குவாலிட்டி.
ம்
நம்ம நாட்டில் தயாரிக்கிறாங்களேன்னு சொல்லி இதை வந்து கழிச்சு கட்டாமல் இதுக்கு ஒரு மதிப்பீடு கொடுத்து இதை நம்ம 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 நாட்டு தயாரிப்பு முன்னுக்கு கொண்டு போகணுமென்றது தான் நம்ம ஒரு கன்சர்ன்.
சரிண்ணா, thanks.
Okay, thank you, thank you very much.
Okay Anna. இப்போ மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு என்னென்ன சாமான் வேணுமோ அவ்வளோ வந்து ஆஃபரில் இருக்கு. நீங்கள் வந்தீங்க இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வந்து உங்களுக்கு ஆஃபரில் கிடைக்கும், பார்த்துக்கலுங்க. அவர் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆஃபரில் வரும். இதெல்லாம் வந்து இது வந்து கரண்டில் யூஸ் பண்ணாலும் இது வந்து சும்மா நெருப்பில் அப்படி மூணு அடுப்பு இருக்கு. உங்களுக்கு வந்தீங்கன்னா இதெல்லாம் கிடைக்கும். சரிண்ணா,
Okay.
Okay. மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி அடுத்து டயர்டாக போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்குள்ள சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோ. மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கொழம்புக்கு வந்துருக்கோம். கொழம்புல கோல் ஃபிஷ்ஷுக்குள்ளே வந்துருக்கோம். பசி நடந்து நடந்து கலப்பாயிட்டு இப்போ சாப்பிட்றோம்.
மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் உள்ளுக்குள்ள சாப்பிட்டு வந்துட்ட மக்கள். உள்ளுக்குள்ள என்ன பிரச்சனைடா, மைக்கில் விழுந்ததில் கலைச்சலம் அப்படி மக்கள். சாப்பாடு வேறு லெவலாக இருந்துச்சு. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து பார்த்துப்புட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டுங்க. கீழே உங்களுக்கு ஃபேஸ்புக் கீழே யூடியூப் சேனல் லிங்க் போடுவோம், அதையும் பார்த்து நீங்கள் போடுங்க. எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா, தலைப்பக்கட்டு பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் பார்ட் டூ போடுவோம். உங்களுக்கு பார்ட் டூ வேண்டாம், கீழே போய்த்து யூடியூப் சேனலை கீழே போய்த்து லிங்கை தட்டி அதிலேருந்து மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்ட் டூ போடுவோம். அதில் உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு வேறு எதுவும் வீடியோ கொழும்புல உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல சாப்பாடு கடை இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். எங்கே நல்ல சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அந்த கடைக்கு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ஒரு ரிவ்யூ ஒன்று சொல்லுவோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செல்லுங்கள். எந்த கடையில் நல்லா கொழும்புல நல்ல சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்து நீங்களும் செல்லுங்க. நாங்களும் வீடியோ போடுறோம். அடுத்தடுத்த வீடியோ போடுவோம். நீங்கள் லைக் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.